வணக்கம் நண்பர்களே. நம்ம பழைய படத்துல தான் பார்த்திருப்போம், அவன் மஞ்சள் கடிதாசி கொடுத்துட்டான், ஐயோ மஞ்சள் கடிதாசி கொடுத்துட்டானா, அப்படி பணம் போச்சா அப்படின்னு எல்லாம் நிறைய வசனங்கள் பழைய படங்கள்ல பார்த்திருப்போம். அந்த மஞ்சள் கடிதாசி அங்கிற மஞ்சள் நோட்டீஸ்ங்கிறது இருக்கா, அது உண்மையா, அது எப்படி இருந்தா அது என்ன எப்படி செயல்படுது அதுங்கிறத சுருக்கமா பார்ப்போம். இது வந்து நம்ம பழைய சட்டம் வந்து 1929, அது வந்து அதை பிறகு பரம்பரை வந்திருக்கும். திவால் அது போக அதை மாற்று பண்ணி மத்திய அரசாங்கம் வந்து திவால் சட்டம் 2016 அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டு சுருக்கமே ஒண்ணுதான், ஒரே மேட்டர் தான். எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு தொழில் பண்றது முழுக்க முழுக்க நம்ம காசு வச்சு பண்ண முடியாது. பேங்க் லோன் வாங்கலாம், இல்ல 4 பார்ட்னர்ஷிப் சேர்த்தலாம், பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாம். கம்பெனி ஆரம்பிச்சு நம்ம ஒரு தொழில் பண்றோம், அப்புறமா லாபம் வருது, எல்லாத்தையும் பிரிச்சு கொடுக்குறோம், ஒரு மெத்தட். இல்ல எதிர்பார்க்காம தொழில் ஏதோ ஒரு காரணத்தினால நட்டமாயிருது, நம்மளே முன்னாடி செஞ்சுக்கிறோம், முன்னாடி நின்று நம்ம அதை பார்த்துக்கிறோம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் பொறுப்பு சொல்ல, கடன் சொல்ல, கடனுக்கு காரணம் சொல்ல, கரெக்டான காரணம் சொல்ல வேண்டியது நம்ம பொறுப்பு, தட்டி கழிக்க முடியாது. அந்த வகையில வந்து நம்ம பல்வேறு நெருக்கடிக்கு ஆகலாம். நிறைய பேர் படிச்சுக்கலாம். ஒரு காபி ஷாப் போனவோ செத்தாரு ஞாபகம் இருக்கும் எங்களுக்கு, தற்கொலை பண்ணாரு, கடன் ஒரு 1000 கோடி கடனுக்காக வந்து தற்கொலை பண்ணாரு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி சூழலை வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்பத்தான் insolvency அப்படிங்கிற மஞ்சள் கடிதாசி, மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்கறது ஸ்டெப்புக்கு போகலாம். அது கரெக்டா தப்பா அப்படிங்கிறது நிறைய உங்களோட அட்வொகேட் கேட்டா சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு அதை சுருக்கமா சொல்லிடுறது எப்படின்னு, இப்ப என் தொழில் எனக்கு முடிஞ்சது, என்கிட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு தான் மொத்த சொத்தெல்லாம் இருக்குது. ஆனா எனக்கு ஒரு 1 கோடி ரூபாய் கடன் இருக்கு. சுருக்கமா சொல்றேன், 1 கோடி ரூபாய் கடன் இருக்கு, ஒரு 10 லட்சம் ரூபாய் சொத்து இருக்கு, அவ்வளவுதான் இருக்குது. இந்த 10 லட்சம் ரூபாய் சொத்தை வித்தோம்னா 1 கோடி கடன் செட்டில் பண்ண முடியாது. அந்த கண்டிஷன் இருக்கிறோம் நம்ம. ஆனா நம்ம கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். அந்த சமயத்துல வந்து நீங்க வந்து ஒரு நல்ல வக்கீலத்தை பார்த்து அவங்க மூலியமா இந்த மாதிரி எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இப்போ அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டோம்னா எந்த இடத்துலையும் நம்ம வந்து உண்மையை மறைக்க கூடாது. என்னென்ன உண்மை, உங்க பேர் என்ன சொத்து இருக்கு, என்னென்ன சொத்து இருக்கு, என்னென்ன வாகனங்கள் இருக்கு, என்னென்ன வசதிகள் இருக்கு, இதெல்லாம் இங்கிட்ட இருக்கு, இதுதான் என்னோட மொத்த அசைய சொத்து, அசைய சொத்து இவ்வளவுதான் இருக்கு, நான் கொடுக்க வேண்டிய கடன்கள் இவ்வளவு இருக்கு, இவங்க இவ்வளவு தரணும், இந்தந்த கம்பெனிக்கு இவ்வளவு தரணும், ஒரு பேலன்ஸ் ஷீட் போட்டு வக்கீல் கொடுத்துட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு ரேட் போட்டு உங்களுக்கு கோர்ட்ல போட்டு உங்களுக்கு அது ஒரு ஆர்டர் வாங்கி தருவார். அதை வச்சு நடைமுறையில் ஒரு வாரத்துல இருந்து 10 நாள் 15 நாளுக்குள்ள ஆகலாம். ஓகே, இதனால வந்து நமக்கு என்னன்னா கொஞ்சம் மன நிம்மதி, கடன்காரங்க வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இதுக்கு வந்து நீங்க வந்து உங்க சொத்தை ஆய்வு பண்ணுவாங்க. நீங்க எந்த விதத்தை பொய் சொன்னீங்கன்னா தப்பிக்க முடியாது. இது வேண்டாம், ஒரு கோடி தான் கடன் இருக்குது, நான் 1.5 கோடி சொத்து வச்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு insolvency தர முடியாது, தர மாட்டாங்க. உங்க மதிப்பை விட, உங்க சொத்து மதிப்பை விட கடன் தொகை அதிகமா இருந்தால் மட்டுமே அபிரதமா, அதாவது இதே வந்து 10 லட்சம் ரூபாய் எனக்கு சொத்து இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, நீங்க insolvency போக வேண்டிய அவசியமே இல்லை, மஞ்சள் நோட்டீஸ் போக வேண்டிய அவசியம் இல்லை. 10 லட்சம் சொத்தை வச்சு எப்படியாவது ஒரு கொஞ்ச நாள் தவணை வாங்கி நீங்க 15 லட்சம் கடன் கட்டலாம். ஒரு 10 மடங்கு மேல ப்ராப்ளம் இருக்குது, எங்க டெய்லி வட்டிக்கு வாங்கலாம், அதாவது வெளியே வட்டிக்கு வாங்கியிருக்கலாம், பேங்க் லோன் கொடுத்துருக்கலாம், பிரைவேட் ஃபைனான்ஸ் கொடுத்துருக்கலாம், தெரிஞ்ச கடன் வாங்கியிருக்கு, இது எல்லாமே கொண்டு வந்துடலாம். எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து இவங்கெல்லாம் வந்து நீங்க மஞ்சள் நோட்டீஸ் வாங்கிட்டீங்கன்னா உங்க யாரும் தொந்தரவு செய்ய மாட்டாங்க.
உங்கள்கிட்ட சம்பாரிச்சு பணம் இருக்கான்னு தெரிஞ்சு பணம் இருந்தா மட்டும் நீங்களா கூப்பிட்டு கொடுத்தா மட்டும்தான் வாங்கணும். அது வரைக்கும் இவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்றது. அதுக்காக நான் வந்து கடனை வாங்கிட்டு நான் உருப்பட வாங்கி செலவு பண்ணி உங்களை அந்த எப்படி செலவு பண்ணி போட்டு நான் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்ததுன்னு சொல்லி நினைச்சுக்காதீங்க. மஞ்சள் கருதாசி அந்த insolvency கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடு இருக்கு. நீங்க தேர்தல் நிற்க முடியாது. நீங்க சொந்தமா நீங்க ஏதோ ஒரு இடமோ வீடோ வாங்கக்கூடாது, வாங்க முடியாது. அந்த insolvency-ஐ கேன்சல் பண்ணி போட்டு தான் நீங்க பண்ணணும். ஒரு சீட்டு எந்த விதமான ஒரு முதலீடு செய்யக்கூடாது. நிறைய இதுல உங்களுக்கு வந்து சுருக்கமா சொல்றேன், நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. insolvency வாங்குறதுக்கு நிறைய கட்டுப்பாடு இருக்கு. அதான் அதுக்காக வந்து எல்லாமே பீட் போயிடலாம்ல, அதனால அது தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடன் வாங்கினோம்னா கடன் வாங்கவே கூடாதுங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்றது. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கினாலுமே அதை வச்சு நல்லா சீக்கிரமா கட்டி வெளியே வரக்கான வாழ்நிலையை பாருங்க. insolvency பத்தி 2-3 நண்பர்கள் கேட்டாங்க, அதனாலதான் நான் வந்து இதை உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். மற்றும் மீண்டும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களை விடைபெறுவது மிஸ்டர் பொதுஜனம் சரவண பிரகாஷ். நன்றி, வணக்கம்.